இன்றைக்கு நான் ஒரு ஆளை வெட்ட போறேன். வாங்க போகலாம். வந்துட்டீங்களா? அதை பாருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கீர்த்தி போக்கில் இருந்து வரேன். நான் உங்கள் பிருஷ்டிகன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம்னா இந்த நொங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்களை போகலாம்.
கோடை காலத்தில் மிகவும் புகழ்பெற்றதாக காணப்படுறது நொங்கு. இந்த நொங்கு மிகவும் சுவையாக இருக்கிறதோட இதில் எண்ணற்ற நன்மைகள் வந்து காணப்படுது. கோடை காலத்தில் வந்து உடலுக்கு வேண்டிய நீர்ச்சத்துக்களை இது தன்னுள்ள அதிகம் உள்ளடக்கி இருக்கிறதால உடலில் இருக்கிற கனிமச்சத்து மற்றும் சர்க்கரையின் அளவை சீராக வச்சுக்கொள்ள உதவுது.
இவங்க போகிற வராங்கெல்லாம் ஜூஸுங்க குடித்து எல்லாம் போகிறாங்க. ஐஸ்கிரீம் வாங்கி குடிக்கிறாங்க, ஹோட்டலுக்கு போய் ஜூஸ் வாங்கி குடிக்கிறாங்க. அதெல்லாம் குடிக்காம இதெல்லாம் இந்த ஜூஸுங்க அதெல்லாம் ஆரோக்கியம் இல்லை. ஆரோக்கியமாக கிடக்கிறது தான் நாங்கள் இன்றைக்கு காட்டி சொல்ல போகிறோம். ஆரோக்கியமாக கிடைக்கிறது அந்த நொங்கு, அந்த இளநீ, அதுகள் தான் கிடைக்குது. அதுகளை குடிச்சா உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் keerthy vlogலேருந்து வரேன். நான் உங்கள் பியாஸ். வெக்க காலத்தில் வந்து எல்லாரும் வெக்கையை தணிக்கிறதுக்காண்டி ஜூஸ், ஐஸ்கிரீம், ஹோட்டலுக்கு போய் அது இதுண்டு ஐஸான சாமானை வேண்டி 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 சாப்பிட்றாங்க. ஆனால் நாங்கள் இங்கே இருக்கிற இந்த பனை மரம், தென்னை மரம் அதுகளெல்லாம் வேண்டி குடிக்கிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டாக முக்கியமாக குடிக்க போகிறது நொங்கு. இந்த நொங்குல வந்து நிறைய பலன் இருக்கு.
நொங்குல ஆரோக்கியம், விட்டமின் சி, கால்சியம், அதுகெல்லாம் ஊட்டச்சத்து அதுகெல்லாம் கிடைக்கின்றன. இளநீர்ல தான் கிடைக்கின்றன. அதுகளை குடித்த நீங்கள் தான்
சுறுசுறுப்போடு செயல்படுவதற்கு வந்து நொங்கு பெரிய உதவியாக வந்து இருக்குது. இதில் அடங்கியுள்ள சத்துக்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. மேலும் இதில் வந்து உடல் வெப்பத்தை தணிக்கிற ஆற்றலுடையது. கோடை காலத்தில் குளிர்பானத்தை அருந்துவதை விட நொங்கு சாப்பிடுவது உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. இதில் வந்து நிறைய மருத்துவ பயன்கள் காணப்படுது. நொங்கு வந்து வெயிலின் தாக்கத்தை குறைக்க மனுஷனுக்கு கிடைக்கிற அருமருந்தாக காணப்படுது. நொங்கு வந்து வெயில் காலத்தில் ஏற்படுற அம்மை நோய்களை தடுத்து உடலுக்குள்ள வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கறதுக்கு உதவி செய்யுது. பனை நொங்குக்கு வந்து கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கிற ஆற்றல் வந்து காணப்படுது. பனை நொங்குல உள்ள நீரானது வந்து வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டுக்குமே மருந்தாக பயன்படுத்தப்படுது. உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்களுக்கு வந்து எவ்வளோ தண்ணி குடித்தாலுமே தாகம் வந்து அடங்காமல் இருக்கும். ஆனால் பனை நொங்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த தாகம் வந்து அடங்கக்கூடியதாக காணப்படும்.
இரத்தச்சோகை உள்ளவர்களுக்கு வந்து நொங்கு நல்ல மருந்தாக காணப்படுது. நொங்குல காணப்படுற அத்யூசைன் எனும் ரசாயனம் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை வந்து தடுக்கிற சக்தி வந்து இதுல வந்து காணப்படுது.
சூப்பரா இருக்குது.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இவ்வாறு எண்ணற்ற நன்மைகளை கொண்டிருக்குது இந்த நொங்கு.
இந்த வெயில் காலத்துல இதை குடிச்சா குளிர்மையா இருக்கு உடம்பு.
இது சூப்பரா இருக்குது, ரொம்ப டேஸ்டியா இருக்குது.
நொங்கு குடிக்கும் முதல் வந்து நொங்குல வந்து வெட்டின உடனேயே மூன்று இடத்துலையும் நாங்கள் கத்தியால் வந்து மூன்று தடவை குத்தணும். அப்படி குத்துறது ஏன்னு சொன்னால் உடனேயே வெட்டின உடனே அது காத்துப்பட்ட உடனே அது சீக்காயா மாறிடும், கல்லா கட்டியா மாறிடும் அப்படின்ற ஒரு வழமை இருக்கு. அதனால வந்து நொங்கு தண்ணித்தன்மையோட இருக்கணுமெண்டா வெட்டின உடனேயே இதை மூன்று தடவை குத்தணும். இப்போ புதுசாக யாரும் நொங்கு ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் இதை செஞ்சிருங்க. புலம்பெயர் தேசத்துல வாழ்ற தமிழர்கள் தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறப்போ ஒரு ஏக்கமா இருக்கும், எங்களோட ஊர்ல இருந்திருந்தா நாங்களும் குடிச்சிருக்கலாமே நொங்கு அப்படின்னு சொல்லி. ஸோ நொங்குட சுவை அறியாதவர் யார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவங்க தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க எப்பயாச்சும் வர்ற டைம், ஆனால் நீங்கள் வர்ற டைம் அது கிடைக்குமோ தெரியல, அதோட சீசனுக்கு தான் அது வந்து நொங்கு வந்து கிடைக்கும். ஸோ கட்டாயம் அதை ட்ரை பண்ணுங்க, அது உடம்புக்கு வந்து நல்லது.
ஓய், டேஸ்டா இருக்குது. Super, very very tasty.
இந்த நொங்குல வந்து விட்டமின் பி, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து இதெல்லாம் இருக்குது. இந்த நொங்கு நீங்கள் வெயில் காலத்தில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது. அம்மை நோய் என்ற ஒரு நோய் வருதாமே, அந்த நோய்க்கு இந்த நொங்கை குடித்தா அந்த அம்மை நோய் வராது. இந்த வெயிலால் வர்ற தொப்பளம் மண்டு அதெல்லாம் வராது. வெகர்குரு அதுக்கு அது வந்தால் எல்லாம் நொங்கை வெட்டி பூசினீங்கன்னா அது வராது உங்களுக்கு.
கர்ப்பிணியா பெண்கள் நொங்கு குடிச்சா அலர்ஜிகள் வராது, அசிடிட்டி வராது, அலர்ஜி வராது, அலர்ஜி வராது.
keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கீர்த்திகா ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், டாடா.